இப்போ நம்ம எல்லோரும் வந்து காதலன் படத்துலேருந்து பிரபுதேவா நக்மா நடித்த படத்துலேருந்து அதில் வர ஒரு பிஜிஎம் சாங் தான் கேட்டோம். அது மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் மறந்துருக்கலாம், நிறைய பேர் மறந்துருக்கலாம். ஆனால் சரியான மியூசிக் அதெல்லாம். இப்போ அதை எப்படி வாசிக்கலான்றது நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்திரையோ சந்திரையோ இவள் சந்திரமோகனி ஏதோ ஒன்று அந்த வரிகள் கொஞ்சம் அந்தளவுக்கு தெரியல, இருந்தாலும் அந்த ராகத்தை அப்படியே கொண்டு வரது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது இந்திரையோ இவள் சந்திரையோ இவள் மன்மத மோகினியோ தன்னன தன தன்னன தன்னன தானன தன தன்னன தன தன்னன தன தன்னன தான நனா. இப்போதான் உயர் சந்திர சூட குறும்பல அப்படின்னு வரும். அது செம்மையாக இருக்கும். அது கர்நாடக இசையை சேர்ந்து தன தன்னன தானன தன்னன தான தன்னன தானன தன தன்னன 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 தானன. இப்போ இதை நம்ம பியானோவில் வாசித்தோம். இதே வந்து இப்போ நான் சாக்ஸோஃபோனில் வாசிக்கிறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது இன்னும் மெருகூட்டம் அப்படி.
அதாவது இந்திரையோ இவள் சந்தரையோ சுந்தரமோகினி அப்படின்றது தான். இந்திரையோ இவள் சந்திரையோ இவள் சுந்தரமோகினியோ தன்னன தன தானன தன தன்னன தான தன தன்னன தன தன்னன தன்னன தன தன்னன தானன தானன தன தன்னன தானன தானன தன தன்னன தானன தன தன்னன தானன தானன த தன்னன தானன தன தன்னன தானன தன்னன தானன. அதாவது ஃபஸ்ட்டு என்ன அந்த இதுக்கு பிஜிஎம்னா நக்மாவும் அந்த பிரபுதேவாவும் அந்த ஃபீலிங்ஸ் வரும்போது நல்ல ஒரு ஆக்சுவலாக ஃபீலிங்ஸு. இது பார்த்தீங்கன்னா பி பெஞ்சில் அமைஞ்சிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா இன் இந்திரையோ இவள் சந்திரையோ ஸ்லோ வாசிச்சா இந்திரையோ இவள் சந்திரையோ த தந்தனமோகினியோ தன்னன தன தன்னன த தன்னன தான தன்னன தன தன்னன த தன்னர தரரரரரா தரரரீரா தரரரீரரீரா தர தரரரரர தரரீரா ரரரீரரீரா தரரரீரரீ தரரீரா தரரீரா நன்றி, வணக்கம்.